வணக்கம். இன்னைக்கு நாம குவாண்டம் கம்ப்யூட்டிங் பத்தி பேச போறோம். ஆனா அதுல இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு விசித்திரமான விஷயத்தை பத்தி, குவாண்டம் கோஹெரென்ஸ். இதுதான் குவாண்டம் கம்ப்யூட்டிங்கோட வெற்றி தோல்வியே தீர்மானிக்கிற ஒரு சக்தி. ஒரு வகையில பார்த்தா இதுதான் ஹீரோ. ஆனா அதே சமயம் இதுவே ஒரு பெரிய வில்லனாவும் மாறுது. எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க, இந்த மர்மத்தை நாம கொஞ்சம் விளக்கி பார்ப்போம். முதல்ல நம்ம வழக்கமா யூஸ் பண்ற கம்ப்யூட்டருக்கும் குவாண்டம் கம்ப்யூட்டருக்கும் என்ன பெரிய வித்தியாசம்னு பார்த்துடலாம். நம்ம கம்ப்யூட்டர்ல இருக்கிறது பிட். அது ஒரு லைட் ஸ்விட்ச் மாதிரி. ஒன்னு ஆன்ல இருக்கும், இல்ல ஆஃப்ல இருக்கும். அதாவது ஜீரோ இல்லனா ஒன்னு, சிம்பிள். ஆனா ஒரு கியூபிட் அப்படி இல்ல. அதுதான் இங்க மேஜிக். அது ஒரே நேரத்துல ஜீரோவாவும் இருக்கலாம், ஒன்னாவும் இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, அது வெறும் ஸ்விட்ச் இல்ல, அதுக்குள்ள எண்ணற்ற சாத்தியக்கூறுகள் ஒளிஞ்சிருக்கு. இந்த ஒரு சின்ன வித்தியாசம் தான் ஒரு பிரம்மாண்டமான புதிய கம்ப்யூட்டிங் உலகத்துக்கே கதவை திறந்து விடுது. சரி, இந்த அலசல்ல நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த கியூபிட்ஸ் பத்தி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்ம ஹீரோ குவாண்டம் கோஹெரன்ஸ்னா என்னன்னு பார்ப்போம். அடுத்து அதோட எதிரி டீகோஹெரன்ஸ் பத்தியும் இவங்களுக்குள்ள நடக்கிற போராட்டத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். கடைசியா இந்த போராட்டத்தோட முடிவு என்னவா இருக்கும், நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். ஓகே, வாங்க ஆரம்பிக்கலாம். நம்மளோட முதல் ஸ்டெப், சாதாரண பிட்ஸ் அண்ட் பைட்ஸ் உலகத்தை தாண்டி இந்த கியூபிட்டோட அதிசய உலகத்துக்குள்ள போக போறோம். இந்த கியூபிட்டோட ஸ்பெஷல் பவருக்கு ஒரு பேர் இருக்கு, சூப்பர் பொசிஷன். அப்படின்னா என்ன? ஒரு கியூபிட் வந்து நான் ஜீரோ தானோ இல்ல நான் ஒன்னு தானோ சொல்லாது. அது ரெண்டுத்தோட ஒரு கலவையா இருக்கும். இதுதான் குவாண்டம் உலகத்தோட முதல் ரொம்ப ரொம்ப முக்கியமான மேஜிக். சரி, இந்த சூப்பர் பொசிஷன்ங்கிறது ஒரு மேஜிக் மாதிரி தான். ஆனா இந்த மேஜிக்கை ஒரு உண்மையான சூப்பர் பவரா மாத்துறது எது தெரியுமா? அங்கதான் நம்ம கதையோட ஹீரோ என்டர் ஆகுறாரு, குவாண்டம் கோஹெரென்ஸ். அப்போ இந்த கோஹரன்ஸ்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா அதுதான் அந்த சூப்பர் பொசிஷனுக்கு உயிர் கொடுக்கிற சீக்ரெட் இன்கிரீடியன்ட். ஒரு கியூபிட்ல இருக்கிற அந்த ஜீரோ ஒன்னு ரெண்டு நிலைகளும் ஒன்னோட ஒன்னு சம்பந்தம் இல்லாம இருக்காது. அதுங்களுக்குள்ள ஒரு நிலையான கணிக்கக்கூடிய உறவை மெயின்டைன் பண்றது தான் இந்த கோஹரன்ஸோட வேலை. இந்த உறவு இருந்தாதான் அந்த ரெண்டு நிலைகளையும் வச்சு நாம கணக்கு போட முடியும். இந்த கோஹரன்ஸ்ங்கிற விதி இல்லைன்னா சூப்பர் பொசிஷன் வெறும் ஒரு குழப்பம்தான். அதால எந்த வேலையும் செய்ய முடியாது. ஓகே, இந்த கோஹரன்ஸ் இவ்ளோ முக்கியம்னு சொல்றோமே, ஏன்? அது எப்படி ஒரு சாதாரண கியூபிட்டோட சூப்பர் பவர் அன்லாக் பண்ணுதுன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. இங்கேதான் குவாண்டம் கம்ப்யூட்டரோட உண்மையான பவர் ஒளிஞ்சிருக்கு. பாருங்க, ஒரு கியூபிட்டால ரெண்டு நிலைகளை கையாள முடியும், சரி. ஆனா ரெண்டு கியூபிட் இருந்தா நாலு நிலைகள், மூணு கியூபிட் இருந்தா எட்டு நிலைகள். அதாவது நீங்க ஒரு கியூபிட்டை சேர்க்க சேர்க்க அதோட சக்தி மடங்கு மடங்கா, அதாவது டூ என் அளவுக்கு பெருகுது. இதுக்கு பேர் தான் குவாண்டம் பேரலிசம். இதனால என்ன பிரயோஜனம்னா, ஒரு சூப்பர் கம்ப்யூட்டருக்கு பல வருஷம் ஆகக்கூடிய ஒரு கணக்கை குவாண்டம் கம்ப்யூட்டரால சட்டுன்னு ஒரே சமயத்துல செஞ்சு முடிக்க முடியும். கோஹெரன்ஸ் நமக்கு கொடுக்கிற இன்னொரு சூப்பர் பவர் என்டாங்கிள்மெண்ட். இது இன்னும் விசித்திரமானது. ரெண்டு கியூபிட்ஸை இந்த மாதிரி என்டாங்கிள் பண்ணிட்டா அதுங்க ரெண்டும் ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆயிடும். நீங்க அது எவ்ளோ தூரத்துக்கு பிரிச்சு வச்சாலும் சரி, ஒண்ணுல என்ன நடக்குதோ அதோட தாக்கம் உடனே இன்னொன்னுல தெரியும். இத பார்த்துட்டு தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனே இத தொலைவில் நடக்கும் அமானுஷ்ய செயல்னு சொன்னாரு.
சோ இந்த கோஹெரன்ஸோட முக்கியத்துவத்தை அழகா ஒரு உருவகத்தோட சொல்லலாம். கோஹெரன்ஸ ஒரு டான்ஸ் ஃப்ளோர், அதாவது ஒரு நடன மேடை மாதிரி நினைச்சுக்கோங்க. சூப்பர் பொசிஷன், என்டாங்கிள்மெண்ட் இது எல்லாமே அந்த மேடையில ஆடுற ஒரு அட்டகாசமான குவாண்டம் டான்ஸ். ஒருவேளை அந்த மேடையை உடைஞ்சு போச்சுன்னா டான்ஸ் உடனே நின்னுடும் இல்லையா? அதே தான் இங்கேயும் நடக்குது. இது வரைக்கும் நம்ம ஹீரோ பத்தி பார்த்தோம். ஆனா எந்த ஒரு நல்ல கதையிலையும் ஹீரோ இருந்தா கண்டிப்பா ஒரு வில்லன் இருப்பான் இல்லையா? இப்போ நம்ம கதையோட மையப்புள்ளிக்கு வந்திருக்கோம். நம்ம ஹீரோ கோஹரன்ஸோட மொத்த சக்தியும் அழிக்கிறதுக்காகவே ஒரு வில்லன் காத்துட்டு இருக்கான். அவனோட பேரு டீகோஹரன்ஸ். டீகோஹெரன்ஸ்னா என்ன? ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அது கோஹெரன்ஸோட மரணம். நம்ம கியூபிட் அதோட குவாண்டம் சக்தியெல்லாம் இழந்து மறுபடியும் ஒரு சாதாரண போர் அடிக்கிற கிளாசிக்கல் பிட்டா மாறிடுற ப்ராசஸ் தான் இது. இந்த பேரழிவு ஏன் நடக்குது? ரொம்ப சிம்பிள். அந்த கியூபிட் அதை சுத்தி இருக்கிற உலகத்தோட லைட்டா தொடர்பு கொண்டா போதும், அதோட மொத்த மேஜிக்கும் காத்துல கரைஞ்சு போயிடும். அப்போ இந்த வில்லனோட ஆயுதங்கள்லாம் என்ன தெரியுமா? அது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல. எங்க இருந்தோ வர்ற ஒரு சின்ன ஃபோட்டான், நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு அதிர்வு, இல்ல காந்தப்புலத்துல ஏற்படுற ஒரு சின்ன மாற்றம், இப்படி எது வேணாலும் இருக்கலாம். சுருக்கமா சொன்னா வெளி உலகத்திலிருந்து வர்ற எந்த ஒரு சின்ன தொந்தரவும், அதாவது அந்த கியூபிட்டை நாம அளக்க முயற்சி பண்ற ஒவ்வொரு தடவையும் அதோட குவாண்டம் தன்மையை அழிச்சிடும். இப்பதான் அசல் போராட்டமே ஆரம்பிக்குது. குவாண்டம் விஞ்ஞானிகளோட வேலைய ஒரு பெரிய யுத்தமா பார்க்கலாம். அவங்களோட ஒரே லட்சியம் நம்ம ஹீரோ கோஹரன்ஸ எப்படியாவது இந்த வில்லன் டி கோஹரன்ஸ் கிட்ட இருந்து காப்பாத்தணும். இது குவாண்டம் உலகத்தோட எதிர்காலத்துக்கான ஒரு போர். இந்த போர்ல அவங்களோட முதல் ஸ்ட்ராட்டஜி ஐசோலேஷன். அதாவது கியூபிட்டை வெளி உலகத்துல இருந்து முழுசா தனிமைப்படுத்திடணும். அதுக்காக என்னெல்லாம் பண்றாங்க தெரியுமா? அந்த கியூபிட்ஸ கிட்டத்தட்ட minus two seventy three degree Celsius, அதாவது அப்சல்யூட் ஜீரோக்கு பக்கத்துல குளிரூட்டுறாங்க. எதுக்குன்னா எந்த வெப்பமும் அதை தொந்தரவு பண்ணிடக்கூடாது. அப்புறம் அதை ஒரு வெற்றிட அறைக்குள்ள, அதாவது வேக்யூம் சேம்பருக்குள்ள வச்சு காத்துல இருக்கிற சின்ன சின்ன துகள்கள் கூட அது மேல படாம பாத்துக்கறாங்க. அது மட்டும் இல்லாம வெளியிருந்து வர்ற மின்காந்த அலைகளை தடுக்க ஸ்பெஷல் கவசங்களையும் பயன்படுத்துறாங்க. ஒரு மாதிரி கியூபிட்டுக்கு ஒரு ஹைடெக் கோட்டையை கட்டுறாங்க. அவங்களோட ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜி கரெக்ஷன். அதாவது வெறும் தற்காப்பு மட்டும் பத்தாது, தப்பித்தவறி கோட்டைக்குள்ள நுழைஞ்ச எதிரிகளை தேடி அழிக்கிறது. இதுக்காக குவாண்டம் எரர் கரெக்ஷன் மாதிரி ரொம்ப புத்திசாலித்தனமான டெக்னிக்ஸை யூஸ் பண்றாங்க. சிம்பிளா சொன்னா ஒரு முக்கியமான தகவலை பாதுகாக்கிறதுக்கு நிறைய பிசிக்கல் கியூபிட்ஸை ஒன்னா சேர்த்து பயன்படுத்துறாங்க. இல்லனா கரெக்டான நேரத்துல சில பல்சுகளை அனுப்பி வெளியிருந்து வர்ற இரைச்சலோட பாதிப்பை அப்படியே கேன்சல் பண்ணிடுறாங்க. இந்த போர் இப்படிதான் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. நாம இப்போ இந்த பகுப்பாய்வோட முடிவுக்கு வந்துட்டோம். ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுது, குவாண்டம் கம்ப்யூட்டிங்கோட எதிர்காலமே இந்த நடந்துகிட்டு இருக்கிற போரோட முடிவுல தான் இருக்கு.
இந்த டீகோஹெரன்ஸ் எவ்வளவு பெரிய சவால்னு புரிய வைக்க இந்த ஒரு மேற்கோள் போதும். இத குவாண்டம் கணக்கீட்டின் அகிலஸின் குதிக்கால்னு சொல்றாங்க. அதாவது ஒரு மாவீரனோட மொத்த உடம்புலயும் இருக்கிற ஒரே ஒரு பலவீனமான இடம் மாதிரி. இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங்கோட மிகப்பெரிய பலவீனமே இதுதான். இந்த பலவீனத்தை நாம ஜெயிச்சே ஆகணும். அப்போ இந்த பெரிய போரோட முடிவுல நம்ம முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வி நிக்குது. இந்த டீகோஹரன்ஸால ஒருபோதும் ஜெயிக்க முடியாத, எப்பவுமே உடையாத ஒரு பர்ஃபெக்டான ஸ்டேபிளான கியூபிட்டை நம்மால உருவாக்க முடியுமா? அப்படி ஒன்ன உருவாக்குனா அதுதான் நம்ம கம்ப்யூட்டிங் உலகத்தோட எதிர்காலத்தையே திறக்க போற மாஸ்டர் கீயா? இந்த கேள்விக்கான பதில தேடிதான் இன்னைக்கு உலகமே ஓடிக்கிட்டு இருக்கு.